தேர்தலில் வந்து வெற்றி தோல்வி வந்து மாறி மாறி வரும். எனவே இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இப்போ திரு அண்ணாமலை பொறுத்தவரை ஒரு புள்ளி ராஜா ஆயிட்டாரு. என்ன ஆயிட்டாரு? புள்ளி ராஜா. உடனே ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், அவங்க எவ்வளவு, இவங்க எவ்வளவு, இவங்க எவ்வளவு, இவங்க எவ்வளவு எவ்வளவு, இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுக்கிற ஒரு ஐபிஎஸ் ஆபீசரா தான் அவர் செயல்பட்டார் ஒழிய ஒரு ஒரு கட்சியுடைய ஒரு தலைவருடைய பேச்சு இல்லை.
பாண்டி யோ ஆடியோ விடுற பின்னாடி எட்டிட்டு இருக்கிற.
சரி, பேசுறீங்களே, உங்களுக்கு அந்த முகாந்திரம் இருக்கா? முதல்ல அதை நீங்க நினைச்சு பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல இதே கூட்டணி தான். அப்ப அம்மா தனியா தான் நின்னாங்க. அம்மா இன்னைக்கு அன்னைக்கு அம்மா தனியா நின்னாங்க. அதே போல கழகம் இன்னைக்கு தனியா நின்றுது. அன்னைக்கு பிஜேபியோட அன்னைக்கு பாமக அதே போல எல்லாம் இருந்தாங்க. அன்னைக்கு கட்சி இருந்து எவ்வளோ அப்போ வாங்கின ஓட்டோட இப்போ வாங்கின ஓட்டு ரெண்டாயிரத்தி பதினாலுல bjp கூட்டணி குறைவு தானே. இதையும் அண்ணாமலை சொல்ல மறந்தாரு, சொல்ல மறந்த கதையாது. ரெண்டாயிரத்தி பதினாலு எடுத்து பாருங்க நீங்க. அந்த ஸ்ட்ராட்டஜி இந்த ஸ்ட்ராட்டஜி எடுத்தா பத்து வருஷத்துல ஓட்டு குறைஞ்சிருக்கு. அப்ப பத்து வருஷத்துல bjp வளர்ந்துச்சா சொல்லுங்க. அதனால வெற்றி தோல்வி என்றது
இல்ல, தனிப்பட்ட அவங்க வளர்ந்துருக்கிறதா தான் இப்ப சொல்றாங்க. அந்த பதினோரு
சொல்றேங்க. அன்னைக்கு ஸ்ட்ராட்டஜி எடுத்துங்க. தனிப்பட்ட என்ன வளர்ச்சி இருக்குது? ஒரு வளர்ச்சியும் கிடையாது. எட்டு முறை வந்து பிரைம் மினிஸ்டர் கூப்பிட்டு வந்தாங்க, எட்டு முறை கூப்பிட்டு வந்தாங்க. ராஜீவ் காந்தியாவது வந்து இருபத்தி மூணு தடவை வந்து அன்னைக்கு ஐயா மூப்பனார் கூப்பிட்டு வந்தாரு. ஒரு இருபத்தி மூணு சீட்டு கிடைச்சது.
பாஜகவோட வாக்கு வங்கி உயர்ந்ததுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
இருப்பா தாய்மலர் இருப்பா, இருபத்தி மூணு இருபத்தி மூணு சதவீதம் இருபத்தி மூணு சீட்டு வந்தாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு சீட்டு, இன்னைக்கு ஒரு சீட்டு கூட bjp, இன்னைக்கு ஒரு சீட்டு கூட எட்டு முறை கொண்டு வந்து bjp வரலையே. இத்தனைக்கும் பாத்தீங்கன்னா அவங்களுடைய இங்க பொறுத்தவரையில பாத்தீங்கன்னா இங்க திராவிட இயக்கங்கள் தான், அவங்க தான். இனிமே bjp க்கு தமிழ்நாட்டுல எந்த காலத்திலயும் வந்து மக்கள் வந்து ஆதரிக்க மாட்டாங்க.
இல்ல, சென்னை இப்ப சென்னையில பாஜக
இல்ல உறுதியா சொல்றேன்.
தேர்தலுக்கு முன்னாடி தேர்தலுக்கு முன்னாடி பாஜகவுக்கு வந்து நோட்டாவுடன் தான் போட்டி, டெபாசிட் வாங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க ஏற்கனவே ஒரு பேட்டியில.
இல்ல டெபாசிட் சார்.
ஆனா இப்ப பல இடங்கள்ல இரண்டாவது இடம் வந்திருக்கிறாங்க. குறிப்பா அதிமுகவே பின்னுக்கு தள்ளியிருக்காங்க அப்படின்னா பாஜக வளர்ந்திருக்கிறதான அர்த்தம்.
இல்ல, நீங்க அந்த ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நீங்க எடுக்க முடியாது நீங்க, புரியுதுங்களா? பொதுவாகவே பாத்தீங்கன்னா வந்து அரசியல் சூழ்நிலைகள் மாறும். அரசியல் சூழ்நிலைகள் மாறும்போது இது போன்ற அளவுக்கு வந்து ஒரு மாற்றங்கள் ஏற்படும், புரியுதுங்களா? ஒரு அகில இந்திய ரீதியில வந்து பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி மக்கள் வந்து அதை பார்க்குற பட்சத்துல அந்த ஒரு வகையில பார்த்தீங்கன்னா இது ஒரு டெம்பரரியா வந்து அவங்களுக்கு அந்த ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு பிரீத் பண்றதுக்கு ஒரு இது கொடுத்துருக்கலாம். ஆனா இதை வச்சுட்டு அவங்க வந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து இங்க கால் ஊன்ற முடியுமானா கண்டிப்பா தமிழ்நாட்டுல கால் ஊன்ற முடியாது. ஆனா இங்க பொறுத்தவரை பாத்தீங்கன்னா அண்ணா திமுக, அண்ணா திமுக, அண்ணா திமுக, இங்க பார்த்தா அடுத்தது திமுக, திமுக. அது bjp யும் இனிமே வந்து வேலைக்காகாது, இனிமே வந்து மற்ற கட்சிகள் எதுவும் ஆகாது. எங்களை பொறுத்தவரை பார்த்தா திராவிட மண் இது, திராவிட அரசியல்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.